ஒலிம்பிக் மல்யுத்த போட்டிகளிலேயே இறுதிச் சுற்றுக்கு சென்ற முதல் இந்திய வீராங்கனை என்கின்ற சாதனையை படைத்திருக்கிறார் இந்தியாவைச் சேர்ந்த வினேஷ் போகத் என்கின்ற மல்யுத்த வீராங்கனை. அது மட்டும் இல்லை, இறுதிச் சுற்றுல தான் வந்து அவங்களுக்கு தங்க மெடலா அல்லது வெள்ளி மெடலா அப்படிங்கிறது வந்து முடிவாகும் அப்படின்னு எல்லாரும் இறுதிச் சுற்றை நோக்கி காத்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி. அது என்னன்னா, அவங்க வந்து ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பெண் வீராங்கனை அவர்களுக்கு தான் இந்த மல்யுத்தத்திற்கான தங்க பதக்கம் வந்து வழங்கப்படும், வெள்ளி பதக்கம் யாருக்கும் வழங்கப்படாது அப்படின்னு சர்வதேச ஒலிம்பிக் சம்மேளனம் வந்து அறிவிச்சிருக்கு. அதனால ஏற்கனவே வந்து வென்ற மகிழ்ச்சியில் இருந்த வினேஷ் போகத் அவர்கள் தற்சமயம் வந்து ஒரு பெரிய ஒரு வருத்தத்தில் தான் ஆழ்ந்திருக்காங்கன்னு சொல்லணும். அது குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். பாலிவுட் திரைப்படங்களில் நம்ம எல்லாருக்குமே பரிச்சையான நம்மை வந்து சேர்ந்த முக்கியமான திரைப்படம் தங்கல். இந்த தங்கல் திரைப்படத்தில் வந்து 2க்கும் மேற்பட்ட பெண் சகோதரிகள் அவங்க எல்லாருமே வந்து தன்னுடைய அப்பா கிட்ட இருந்து மல்யுத்தத்தை கற்றுக்கிட்டு அதற்கு பிறகு அவர்கள் வந்து சர்வதேச போட்டிகளில் பங்கேற்று மெடல் அடிப்பாங்க. அப்படிப்பட்ட திரைக்கதை வந்து வெறும் கதை மட்டும் கிடையாது, அது ஒரு உண்மையாக நடந்த நிகழ்வு. அந்த உண்மையாக நடந்த நிகழ்வு வந்து பார்த்தோம்னா ஹரியானாவில் மகாவீர் சிங் போகத் என்கின்ற உண்மையான நபர், அவருக்கு பிறந்த பெண் குழந்தைகள், அந்த குழந்தைகள் தான் கீதா குமாரி, பபிதா குமாரி போகத் அப்படின்னு சொல்லப்படுற நிறைய பெண் குழந்தைகள். அவங்களுடைய வரிசையில் அவங்களுடைய சகோதரியாக இருக்கக்கூடியவங்க தான் வினேஷ் போகத் அப்படிங்கிறவங்க. இந்த வினேஷ் போகத் வந்து விளையாட்டையும் தாண்டி அரசியலையும் கூட அண்மை காலத்தில் கவனிக்கப்பட்டாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, மல்யுத்த கூட்டமைப்புடைய முன்னாள் தலைவர் மற்றும் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரிஜ் பூஷன் சிங் அவர்கள் மேலே எழுப்பப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டு. அந்த பாலியல் குற்றச்சாட்டை எழுப்பிய முக்கியமான நபர் தான் இந்த வினேஷ் போகத். அது மட்டும் இல்லாமல் ஜந்தர் மந்தரில் வந்துட்டு போராட்டங்களை நிகழ்த்தி கங்கை கரையில் வந்து நாங்கள் மெடல்களை வந்து வீசி எறிவோம் அப்படின்னு பேசியது உட்பட மிக கவனம் ஈர்க்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை எழுப்பியவங்க தான் இந்த வினேஷ் போகத். அது மட்டும் இல்லை, இந்த பாலியல் குற்றச்சாட்டுகளை வந்து பாஜகவுடைய ஒரு எம்பிக்கு எதிராக இவங்க எழுப்புறதுனால இவர்கள் அதற்கு எதிராக பழிவாங்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்போ அல்லது ஒரு எச்சரிக்கையோ கூட அந்த நேரத்தில் வைக்கப்பட்டது. குறிப்பாக இவங்களுடைய எடை வந்து அதிகமாக இருக்கிறதுனால இவங்க ஒலிம்பிக் வந்து தகுதி பெற முடியாது அப்படிங்கிற ஒரு பேச்சும் கூட அந்த நேரத்தில் அடிபட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த விதத்தில் வந்து வினேஷ் போகத் அவர்கள் இந்த ஒலிம்பிக்கில் கலந்து கொண்டதே ஒரு பெரிய நிகழ்வு, ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படின்னு தான் பார்க்கப்பட்டது. இப்படி அரசியல்வாதிக்கு எதிரான பாலியல் குற்றச்சாட்டு, போராட்டம், ஆளும் கட்சியினுடைய எதிர்ப்புன்னு பல பிரச்சனைகளை தாண்டி தான் வினேஷ் போகத் இந்த 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கில் வந்து கலந்துக்கிட்டாங்க. பாரிஸ் ஒலிம்பிக்கில் கலந்து கொண்ட பிறகு ஜப்பானுடைய சுசாக்கி அப்படிங்கிற வீராங்கனை, இந்த வீராங்கனை வந்து ஏற்கனவே 4 முறை உலக வெற்றியாளராக மல்யுத்தத்தில் திகழ்கிறவங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய சர்வதேச போட்டிகளில் 82 சர்வதேச போட்டிகளில் ஒன்றில் கூட தோல்வி அடையாதவங்க. அது மட்டும் இல்லாமல் டோக்கியோ ஒலிம்பிக், அதாவது கடந்த 2020 டோக்கியோ ஒலிம்பிக்கில் வந்துட்டு எதிரிக்கு வந்து எந்த விதமான புள்ளிகளையுமே கொடுக்காம வெற்றி பெற்ற மிக முக்கியமான ஒரு மல்யுத்த சாதனையாளர் வீராங்கனை. அந்த மல்யுத்த வீராங்கனை வந்து தன்னுடைய போட்டியில தோக்கடிக்கிறாங்க வினேஷ் போகத். அதன் மூலமாக இதுவரை யாரிடமே தோல்வியடையாத ஜப்பானிய வீராங்கனை முதல் முதல்ல இந்திய வீராங்கனையான வினேஷ் போகத் தான் தோல்வி அடைஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய சாதனையும் படைச்சாங்க. அதையெல்லாம் தாண்டி அதற்கு பிறகு உக்ரைனுடைய வீராங்கனை, அதற்கு பிறகு கியூபாவுடைய வீராங்கனைன்னு பலரோடு மோதி பலரோடும் வெற்றியை பெற்று அவர்களை தோல்வியடைய செய்து அதற்கு பிறகு இறுதி சுற்றுக்கு முன்னேறினாங்க வினேஷ் போகத். இப்படியாக மல்யுத்த போட்டிகளில் காலிறுதி, அரையிறுதி, அதற்கு பிறகு இறுதி சுற்றுன்னு பல போட்டிகளையும் வெற்றி பெற்று இறுதி சுற்றுக்கு முன்னேறிய முதல் இந்திய வீராங்கனை அப்படிங்கிற பெயரை வினேஷ் போகத் அவர்கள் எடுத்தாங்க. எப்படியும் அவங்களுக்கு ஒரு பதக்கம் உறுதியாயிடுச்சு அப்படிங்கிறது தான் அவங்க வந்து இறுதி சுற்றுக்கு முன்னேறியதனுடைய ரிசல்ட். அதற்கும் பிறகும் கூட வந்துட்டு அவங்களுக்கு வெள்ளி பதக்கமா அல்லது தங்கப்பதக்கமே கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இந்தியா கிட்ட இருந்தது. வினேஷ் போகத் அவர்கள் வந்து இறுதி சுற்றுக்கு முன்னேறிய போது கூட இது வந்து என்னோட போராட்டத்தில் நின்றவர்களுக்கும் கிடைத்த வெற்றி அப்படின்ற மாதிரி தன்னுடைய போராட்டத்தையும் கூட அந்த நேரத்தில் வெளிப்படுத்தினாங்க. இப்படி தான் எழுப்பிய அந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு வலு சேர்க்கும் விதமாக தன்னுடைய வெற்றியை வந்து தன்னுடைய மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவும் தன்னுடைய வெற்றியை தன்னுடைய அந்த குற்றச்சாட்டுக்கு வலு சேர்க்கும் விதமாகவும் எடுத்துக்கொண்டாங்க வினேஷ் போகத். அப்படிப்பட்ட வினேஷ் போகத் வந்து நேற்று இரவு வந்து முழுக்க உறங்காமல் தன்னுடைய உடல் எடையை வந்து குறைப்பதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தும் வந்து அவங்களால அந்த உடல் எடையை குறைக்க முடியாமல் 50 கிலோ ஃப்ரீ ஸ்டைல் ரெஸ்லிங் அப்படிங்கிற அந்த மல்யுத்த போட்டி பிரிவில் வந்து அவங்க 100 கிராம் வந்து எடை அதிகமாக இருக்கிறாங்க, அதனால் அவங்க போட்டியிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தகுதி நீக்கம் செய்திருக்கு சர்வதேச ஒலிம்பிக் சங்கம். இந்த பிரச்சனை ஏற்பட காரணம் என்னன்னு பலராலும் சொல்லப்படக்கூடிய விடயம் என்ன அப்படின்னா, வினேஷ் போகத் எப்போதுமே 53 கிலோ எடைப்பிரிவில் தான் போட்டியிடுவாங்க. ஆனால் இந்த முறை தன்னுடைய உடல் எடையை குறைச்சு 50 கிலோக்கான அந்த எடைப்பிரிவில் போட்டிட்டாங்க. யாராலும் வீழ்த்த முடியாத ஜப்பானிய வீராங்கனை, கியூபா வீராங்கனை, அதற்கு பிறகு உக்ரைனிய வீராங்கனை பலரையும் வீழ்த்தினாலும் கூட இந்த உடல் எடைங்கிறது வந்து அவங்களுக்கு எப்பவுமே ஒரு சிக்கலாக தான் இருந்தது. அந்த விதத்தில் இறுதிச் சுற்றுக்கான அந்த உடல் எடையை பரிசோதிக்கும் போது 100 கிராம் எடை அதிகமாக இருந்ததுனால இவங்களுடைய அந்த தகுதி வந்து இல்லை, அவங்களுடைய தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்றதையும் வந்து ஒலிம்பிக் சம்மேளனம் சொல்லியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளி பதக்கம் யாருக்கும் கிடையாது அப்படின்னும் தங்கப்பதக்கத்தை அமெரிக்காவை சேர்ந்த வீராங்கனைக்கு வந்து கொடுப்பதாகவும் வந்து ஒலிம்பிக் சங்கம் வந்து முடிவு செய்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் இந்தியாவுடைய ஒலிம்பிக் சங்கம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வினேஷ் போகத்தினுடைய தனி உரிமையை நாம மதிக்கணும், இந்த நேரத்தில் அவங்களை நாம் எந்த விதத்திலும் புண்படுத்தாம அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வந்து வினேஷ் போகத் வந்து சாம்பியன்களுக்கெல்லாம் சாம்பியன், நீங்கள் கலங்காதீங்க, எல்லா விதத்திலும் வந்து தைரியத்தோடு இருங்க, எந்த விதத்திலையும் வந்து சோர்வடைஞ்சிடாதீங்க அப்படின்ற விதத்தில் அவங்க ஊக்கமளிக்கும் விதத்தில் வந்துட்டு மோடி அவர்கள் வந்து தன்னுடைய ஆறுதலையும் தேர்தலையும் தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்திய ஒலிம்பிக் அசோசியேஷனுடைய தலைவர் PT Usha அவரிடம் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருப்பதாகவும், தங்களுடைய கையில் இருக்கக்கூடிய எல்லா சாத்தியமான வழிகளையும் முயற்சி செய்து வினேஷ் போகத் அவர்கள் வந்து எதிர்கொண்டிருக்கக்கூடிய இந்த சிக்கலை தீர்ப்பதற்கான வழியை பார்ப்பதாகவும் கூட இந்திய ஒலிம்பிக் அசோசியேஷனுடைய தலைவர் PT Usha அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. எல்லாவற்றையும் தாண்டி வினேஷ் போகத் அவர்கள் ஏன் குறைந்த எடைப்பிரிவில் போட்டியிடணும், அவங்களுடைய எடைப்பிரிவான 53 கிலோ எடைப்பிரிவிலேயே போட்டியிடலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி எழலாம். அதற்கு காரணம் என்ன, 2016க்கு பிறகு அவர்கள் மேற்கொண்ட முழங்கால் அறுவை சிகிச்சை மற்றும் உடல் சார்ந்த சில சிக்கல்கள், அதனால தான் அவங்க வந்து தங்களுடைய எடைப்பிரிவை குறைச்சிக்கிட்டாங்களே தவிர்த்து மற்றபடி போட்டியிடுவதற்கு பயந்தோ அல்லது வந்து குறைந்த எடைப்பிரிவில் போட்டியிட தங்களால் எளிதாக வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற காரணத்திற்காகவோ அல்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த 50 கிலோ எடைப்பிரிவில் கூட யாராலுமே தோற்கடிக்கப்பட முடியாத ஒரு வீராங்கனைன்னு சொல்லப்படக்கூடிய ஜப்பானிய வீராங்கனையை அவங்க தோற்கடிச்சிருக்காங்க அப்படின்றதையும் நாம நினைவில் கொள்ளணும். அதையெல்லாம் தாண்டி வினேஷ் போகத் அவர்கள் அண்மையில் ஒரு குற்றச்சாட்டை எழுப்பி அதற்கான வலு சேர்க்கும் விதத்தில் பல போராட்டங்களையும் நிகழ்த்தி இறுதியில் வந்து கங்கை கரையில் தன்னுடைய மெடல்கள் எல்லாம் தூக்கி எறிய போறேன்னு சொல்லி போனவங்க தன்னுடைய ஒவ்வொரு வெற்றியின் போதும், இந்த ஒலிம்பிக் போட்டியில் ஒவ்வொரு வெற்றியின் போதும் தன்னுடைய அந்த குற்றச்சாட்டு வலுப்படும், தன்னுடைய நாடு அதை எப்படியாவது வந்து பார்க்கும், தன்னுடைய நாட்டு மக்கள் எப்படியாவது அந்த குற்றச்சாட்டுக்கான ஒரு பதிலை, தன்னுடைய அந்த குற்றச்சாட்டுக்கான ஒரு தீர்வை கொடுப்பாங்க அப்படின்னு வந்து அவங்க நம்புனாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பறி போயிருக்கு. ஒரு சோர்வடைந்த வீராங்கனையை வந்து தேற்றக்கூடிய விதத்தில், அவர்களை வந்து உற்சாகப்படுத்தக்கூடிய விதத்தில், அவர்கள் சோர்வடையாமல் காக்கக்கூடிய விதத்தில் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வந்து சரியாக செயல்பட்டிருக்கிறார் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொன்னாலும் கூட, அதே நேரத்தில் ஒரு அரசியல்வாதியாக, பாஜகவினுடைய தலைவராக, இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கையாளக்கூடிய பிரதமராக பிரிஜ்பூஷன் சிங் மீது சாட்டப்பட்ட அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து பாஜக நேர்மையாக நடவடிக்கை எடுத்ததா அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு பாஜகவுடைய தலைவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் கண்டிப்பாக பதில் சொல்லியே தீரணும். எல்லாவற்றையும் தாண்டி பிரிஜ்பூஷன் சிங்குக்கு வந்து இந்த மக்களவை தேர்தலில் வாய்ப்பு கொடுக்கல இல்லை, அப்போ பாஜக கட்சி ரீதியாக கூட ஒரு சரியான நடவடிக்கை எடுத்திருக்கே அப்படின்ற கேள்வி எழலாம். பிரிஜ்பூஷன் சிங்கை பொறுத்தளவில் அவருடைய குடும்பமே வந்து ஒரு அரசியல் குடும்பம். அவருடைய மகன் கரண் பூஷன் சிங்குக்கு வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எம்பியாக போட்டியிடுவதற்கான வாய்ப்பை வழங்கி அவர் இப்போ வெற்றி பெற்று எம்பியாகவும் இருக்காரு. அதே நேரத்தில் அவருடைய இரண்டாவது மகன் வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஒரு எம்எல்ஏவாக இருக்காரு. அவருடைய மனைவி இதற்கு முன்னாடி எம்பியாக இருந்தவங்க. அவருடைய மகன் கரண் பூஷன் சிங் வந்து உத்தரப்பிரதேசத்தினுடைய மல்யுத்த கூட்டமைப்புடைய தலைவராக இருப்பவர். ஸோ இப்படி பல பதவிகளையும் கையில் வச்சுக்கிட்டு தன்னுடைய அதிகார போதையில் ஒவ்வொரு முறையும் வந்து எல்லாரையும் வந்து கஷ்டப்படுத்துவதையும் எல்லாரையும் வந்து எல்லாருடைய மனித உரிமைகளையும் மதிக்காமல் செயல்படுவதையுமே வாடிக்கையாக கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தருக்கு மேலும் மேலும் பதவிகளை வழங்கி அவரை வந்து வலிமைப்படுத்துவதையும் அவரை பாதுகாப்பதையும் பாஜக வாடிக்கையாக செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த கட்சியை சேர்ந்த ஒருவர் பிரதமராகவே இருந்து அவர் ஆறுதலையும் தேர்தலையும் நம்பிக்கையும் கொடுத்தாலும் கூட அந்த மக்களுக்கு பத்தாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அந்த விதத்தில் பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பிரதமராக சரியாக செயல்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு பாஜக தலைவராக உள்நாட்டு விஷயங்களை கவனிக்கக்கூடிய, உள்நாட்டு விஷயங்களை நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு பிரதமராக அவர் சரியாக செயல்படலை அப்படிங்கிறது தான் பலருடைய குற்றச்சாட்டாகவும் விமர்சனமாகவும் இருக்குது அப்படிங்கிற அந்த இடத்துல கவனிக்கணும். பிரபலமான விளையாட்டு வீரர்கள் அரசியல் இறங்குறது அப்படிங்கிறது கூட இந்திய அரசியலில் புதுமையான ஒன்றெல்லாம் கிடையாது. ஏற்கனவே கௌதம் கம்பீர், நவ்ஜோத் சிங் சித்து அப்படின்னு சொல்லிட்டு பல விளையாட்டு வீரர்கள் அரசியலுக்குள்ளே இறங்கி எம்பியாக, எம்எல்ஏவாக, மினிஸ்டராக இருந்திருக்கிறாங்க. அப்படியெல்லாம் வந்தவர்கள் ஒருவர் தான் சந்தீப் சிங். இந்த சந்தீப் சிங் யாருன்னா 2009களில் இந்திய ஹாக்கி அணியினுடைய கேப்டனாக இருந்து அதே நேரத்தில் பல கோப்பைகளை வெற்றி பெற்று இந்தியாவிற்கு வாங்கி கொடுத்த மிக முக்கியமான ஒரு விளையாட்டு வீரர். அந்த சந்தீப் சிங் 2019 காலகட்டத்தில் பாஜகவில் போய் இணைகிறாரு. அந்த சந்தீப் சிங்கும் யோகேஸ்வர் தத் அப்படிங்கிற ரெண்டு விளையாட்டு வீரர்கள், அவங்க ரெண்டு பேருமே ஹரியானா அரசியலில் ஈடுபட்டு எம்எல்ஏ ஆகுறாங்க. அதில் சந்தீப் சிங் வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக கூட ஆகுறாரு. அப்படி ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரான சந்தீப் சிங் மேலே ஒரு குற்றச்சாட்டு வருது. இதே மாதிரி ஒரு பாலியல் குற்றச்சாட்டு. ஒரு ஜூனியர் உமன் கோச்சை அவர் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டாரு, செக்ஷுவல் அசால்ட் பண்ணிட்டாருன்னு அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒரு கிட்டத்தட்ட நீண்ட காலத்திற்கு பிறகு, அதாவது நீண்ட கால குற்றச்சாட்டுக்கு பிறகு அந்த பதவியிலிருந்து அவர் வந்து நீக்கப்படுறாரு அல்லது அவரே வந்து பதவியை துறக்கிறாரு அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். அப்படி அவர் பதவி துறந்த பின்னும் கூட அந்த குற்றச்சாட்டு இன்னும் அவர் பேரில் இருந்துகிட்டே தான் இருக்கு. கடந்த வாரத்தில் கூட அதற்கான ஒரு நீதிமன்ற விசாரணை வந்துச்சு. இப்போ அந்த பாலியல் வன்முறையில் பாதிக்கப்பட்ட அந்த ஜூனியர் உமன் கோச் வந்து காங்கிரஸ்ல போய் சேர்றாங்க. காங்கிரஸ்ல அதுவும் இந்த சந்தீப் சிங்க்கு எதிராக அவங்க போட்டியிடுவாங்க அப்படின்லாம் வந்து இன்றைக்கு வந்து பேசப்பட்டு கொண்டிருக்குது. நான் பேசுகிற இந்த நாளில் இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. ஆக பாஜகவில் ஏற்கனவே போய் சேர்ந்தவர்களாக இருக்கட்டும் அல்லது இருப்பவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே எப்படி பெண்களை பாலியல் சுரண்டல் செய்கிற ஒரு துணிச்சலும் தைரியமும் வந்துடுது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இதில் விளையாட்டு வீரர்கள் மட்டும்தான் செஞ்சாங்களா அப்படின்றது உண்மையாகவே விளையாட்டு வீரர்களை இழிவுபடுத்தக்கூடிய நோக்கத்தில் இந்த வார்த்தை சொல்லப்படுறதில்லை. விளையாட்டு வீரர்கள் வந்து செஞ்சாங்கன்றதை இன்னொரு விளையாட்டு வீரரோ அல்லது விளையாட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு பயிற்சியாளரோ தான் சொல்கிறாங்க. ஆக விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பாலியல் சுரண்டல், பாலியல் சீண்டல் மாதிரியான பிரச்சனைகளுக்காக ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைத்து யார் யாரெல்லாம் எவர் எவர்களெல்லாம் இந்த பாலியல் சுரண்டலில் ஏற்கனவே ஈடுபட்டிருக்காங்க, அவர்களுக்கான வாய்ப்பு எப்படியெல்லாம் கிடைக்குது, அதை தடுப்பதற்கான வழி என்ன அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மிக நீண்ட ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுடைய அறிக்கை நமக்கு தேவைப்படுது. அப்படி ஒரு அறிக்கை கிடைக்கும் பட்சத்தில் அதை நாம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து அதன் மீது விவாதங்கள் நடத்தி அதற்கான தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் vinesh poghat போன்ற விளையாட்டு வீராங்கனைகளுடைய கோரிக்கை. அந்த மாதிரியான கோரிக்கைகளை நிறைவேற்றும் பட்சத்தில் மட்டும்தான் vinesh poghat போன்ற விளையாட்டு வீராங்கனைகளுக்கு நாம் உறுதுணையாக உண்மையாகவே இருக்கிறோம் அப்படிங்கிற உணர்வை ஏற்படுத்த முடியுமே தவிர்த்து, அதை விட்டுட்டு வெறுமனே வந்துட்டு சமூக வலைத்தளங்களில் ஸ்டாண்ட் வித் vinesh poghat அப்படின்னு வந்து ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுறது மூலமாக அது நிறைவடைந்துராது. அது மட்டும் இல்லாமல் மோடி அவர்கள் வந்து தைரியம் சொல்றது மூலமாக அது நிறைவடைந்துராது. தன் கையில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை வைத்து விளையாட்டு வீராங்கனைகள் மீது நிகழ்த்தப்படக்கூடிய பாலியல் சீண்டல், பாலியல் வன்முறைகளிலிருந்து அவர்களை காப்பாற்றும் போது மட்டும்தான் உண்மையாகவே அவர் இந்திய பிரதமர், அவர் நம்ம பக்கம் நிற்கிறார் அப்படின்ற தைரியத்தை வீராங்கனைகள் அடைவாங்க அப்படிங்கிறதான் சொல்லி நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.